கா வரிசை சொற்கள். மெய் எழுத்து இக்கு மற்றும் உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு ஆகும். இக்கு கூட்டல் ஆ கா கண். இக்கு கூட்டல் ஆ கா காகம். இக்கு கூட்டல் இ கி கிணறு. இக்கு கூட்டல் ஈ கீ கீரி பிள்ளை. இக்கு கூட்டல் உ கு குடை. இக்கு கூட்டல் ஊ கூ கூழ். இக்கு கூட்டல் ஏ கே கெண்டை. இக்கு கூட்டல் ஏ கே கேண்மை. இக்கு கூட்டல் ஐ கை கைகள். இக்கு கூட்டல் ஓ கோ கொடி. இக்கு கூட்டல் ஓ கோ கோழி. இக்கு கூட்டல் ஔ கௌ கௌதாரி.